அடுத்த ஒரு கேள்வி கேட்குறாங்க, பால் குடித்த பின் ஓதும் துவா அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி ஒ ஜித்னா மின்ஹு என்ற துவா ஆதாரபூர்வமானதான்னு கேட்குறாங்க. இப்படி ஒரு ஹதீஸ் வந்து திருமதியில் வந்திருக்கிறது, இன்னும் சில நூல்கள்லையும் வந்திருக்கிறது. அதாவது இப்போ திருமதியில் வந்திருக்கிறது, ஷமாயில் திருமதியில் வந்திருக்கிறது, நசையுடைய அமலுல் யோமுல் லைலாவில் வந்திருக்கிறது, இதே மாதிரி வந்து பகவியுடைய நூலில் வந்திருக்கிறது, அபுதாவுது பைஹக்கின்னு நிறைய நூல்களில் இந்த ஹதீஸ் வந்திருக்கிறது. எல்லா நூல்கள்லையுமே இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய ஒரு ஆள் யார் வர்றாருன்னுட்டா அலி இப்னு ஜெயித் என்பவர் அறிவிக்கிறார். இவர் வந்து வந்தாலே பலவீனங்கிறது ஏகமானதான முடிவு. எந்த அறிஞர் வந்தாலும் சரி, அலி இப்னு ஜெயித் இப்னு ஜுதான் என்கிற ஒரு அறிவிப்பாளர் வருவாரேயானால் அவர் பலவீனமானவர் என்று அனைவராலும் ஒதுக்கப்பட்ட ஒரு ஆள். அதனால் இந்த பால் குடிக்கிற ஒரு ஹதீஸில் அவர் தான் வருகிறார். அதுபோக அவர் யார் வழியாக அறிவிக்கிறார்னு கேட்டால் உமர் இப்னு அபி ஹர்மலான் வழியாக அவர் அறிவிக்கிறார். அவரும் சரியான ஒரு ஆள் கிடையாது, அவரும் பலவீனமான ஒரு ஆள். அதனால் ரெண்டு பலவீனம் இருக்கிற காரணத்தினால இந்த துவா பால் குடிக்கும்போது ஓதுற துவான்னு வருதுல திருமதியில் ஒரு ஹதீஸ், அல்லாஹும்ம பாரிக்லனா ஃபீஹி ஒ ஜித்னா மின்ஹு அப்படிங்கிற ஒரு துவா வந்து தவறானது. அது பால் குடிக்கும்போது ஓதுறதுக்குன்னு பிரத்யேகமான துவாவெல்லாம் கிடையாது. விளங்குதா? சும்மா எல்லாத்தையும் போல பிஸ்மில்லான்னு சொல்லி குடிக்க வேண்டியதுதான்.